ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த சாம் த ஸ்டாம் சேனலில் ஒரு 2.5 வருஷமாக நான் வீடியோஸை அப்லோட் பண்ணிட்டு வரேங்க. சினிமா கிரிக்கெட்னு மிக்ஸ் பண்ணி டாபிக் போட்டதோட விளைவு ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா 1000 வியூஸுக்கு மேலே வருதுங்க. ஆனால் அடுத்த வீடியோவை வெறும் 50 வியூஸ் தான் ஆகுது. ஸோ இப்படி என்னோட சேனல் இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நான் இப்படி வீடியோஸ் போட்டிருந்தாலுமே என்னால் மானிட்டைசேஷனே பண்ண முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேங்க. அதனால் இனிமேல் என்னோட சேனலில் சிங்கிள் டாப்பிக்கை மட்டும் போட்டோம்னா அந்த ஆடியன்ஸை மட்டும் அது கவர் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. அப்படி யோசிக்கும் போது சரி என்ன டாப்பிக்கில் போகலாம் அப்படின்னா எனக்கு சினிமா பெருசாக ஒர்க் அவுட் ஆகலைங்க. அதனால் எனக்கு பிடிச்ச டாப்பிக்கான பேய் கதைகளை பற்றி சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. ஸோ ஆல்ரெடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க பேய் கதை பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு அன்சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பேய் கதைகள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தா அப்படின்னா அவங்களுக்கு என்னோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணி என்னோட சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம சேனலில் பேய் கதைகள் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் இன்னைக்கு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. நான் சொன்ன அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் அந்த ஹஸ்பண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த ஊரில் பஸ் ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காருங்க. இவருக்கு பொதுவாக சாயந்தரத்துலேருந்து நைட்டுக்கு தாங்க வேலை அதிகமாகவே இருக்கும். ஸோ மிட் நைட்டுக்கு மேலே தான் அவர் வீட்டுக்கு ரிட்டர்ன் போவார். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட கிராமத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 மணிக்கு மேலெல்லாம் பஸ் வசதி கிடையாதுங்க. ஸோ பக்கத்து கிராமத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்னா இந்த ஆட்டோவை யூஸ் பண்ணுறது தான் வழக்கம். அப்படி வழக்கம் போல் இவர் ஒரு வேலைக்கு போயிருக்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து இவங்க கிட்ட ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை சொல்லி அங்கே கொண்டு இறக்கிட சொல்கிறாங்க. இவங்க கேட்கும் போதே நைட் 9 மணிக்கு மேலே தாண்டிடுதுங்க. இவரும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஆட்டோவில் ஏற்றிட்டு அந்த சவாரியை கண்டினியூ பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது இவங்க அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொம்பவே சோகமாக்குறது இவர் கவனிக்கிறாருங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுருக்கிற மாதிரியான இது தெரியுது. சரி ஏதோ பர்சனல் இது போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தொடர்ந்து அந்த ஆட்டோவை சவாரி செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது சடனாக ஒரு இடத்துல ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரத்தில் ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி நிற்கிறத கவனிக்கிறாரு. அதை பார்த்ததுமே அந்த பெண்மணி ஆட்டோவை நிறுத்த சொல்கிறாங்க. இவரும் அந்த ஆட்டோவை நிறுத்திடுறாரு. உடனே அந்த பெண்மணி ஆட்டோ ஓட்டி இறங்கி அந்த காரை நோக்கி ஓடுறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு அவர் டிரைவர் ஷாக் ஆகிறாரு. அங்கே போனவர் திரும்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அவர் இந்த ஹஸ்பண்ட் கிட்ட எதனால் அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த ஹஸ்பண்டோ, இல்லைங்க இவங்க என் மனைவி தான், இவங்களோட அண்ணா சாயந்தரம் இந்த வழியில் வரும்போது தான் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாரு, இப்போ அவரோட வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம், இது அவரோட கார் தான், அதனால தான் அவங்க எமோஷனல் ஆகி இறங்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இவர் இறங்கி போய் அவங்கள சமாதானப்படுத்தி திரும்பவும் ஆட்டோவுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இந்த ஆட்டோ டிரைவரோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த துக்கம் இருக்கிற வீட்டுக்கு கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு திரும்பவும் அதே வழியில் வந்துட்டு இருக்காரு. அப்படி வந்தவர் சடனாக என்ன நினைச்சாருன்னு தெரியலங்க. அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு திரும்பி வரும்போது திரும்பவும் இவர் ஆட்டோவை நிறுத்திட்டு அந்த காரை போய் சுற்றிட்டு பார்க்குறாரு. அப்படி பார்த்தவர் டோரை திறந்து உள்ளே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் கார் ஃபுல்லாக புதுசு அப்படிங்கிறது இப்போவே தெரியுது. அந்த காருக்குள்ளே ஒரு மியூசிக் சிஸ்டத்தை இவர் கவனிக்கிறாருங்க. அந்த நேரத்தில் அவர் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, அடைச்ச இந்த மியூசிக் சிஸ்டத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம ஆட்டோவில் ஃபிட் பண்ணோம்னா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு கொஞ்சம் கூட அது இறந்தவரோடது அப்படின்னு யோசிக்காமல் அந்த ஆட்டோ சிஸ்டத்தில் இருக்கிற அந்த இதில் இருக்கிற அந்த சவுண்ட் சிஸ்டத்தை எடுத்துடுறாரு. அப்படி எடுத்துட்டு திடீர்னு யதார்த்தமாக திரும்பும்போது அந்த புளிய மரத்தடியில் ஒரு மனுஷன் நின்றுட்டு இருக்கிறத பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. ஐயோ இப்படி நம்ம திருடுறதை யாரோ பார்த்துட்டானே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ கூட அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அங்கே நின்றுட்டு இருந்த ஆசாமி வந்து பக்கத்து ஊர்க்காரனாக இருப்பானோ அப்படின்னு யோசிச்சுட்டு தான் திருடுறதை பார்த்துட்டானே அப்படின்னு தான் பயப்படுறாரே தவிர வேற அவருக்கு எந்த பயமுமே கிடையாது.
சரின்னு சொல்லிட்டு எடுத்தது எடுத்தாச்சு, இவன் நம்ம என்ன பண்ணாலுமே மாட்டிக்கும் அப்படின்ட்டு நைஸாக அந்த மியூசிக் சிஸ்டத்தை எடுத்துட்டு தன்னோட ஆட்டோவை நோக்கி வந்துடுறாரு. சரி வந்துட்டு இப்போ திரும்ப அந்த அவன் நம்மளை பார்க்குறானா அப்படின்னு பார்க்கறதுக்காக அவர் திரும்பி பார்க்கும்போது திரும்பவும் அவன் அதே இடத்துல நின்று இவரை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே இருக்கிறான். இவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி கிளம்பிடலாம், அதை திருடிட்டோம், இனி என்ன பண்ணாலும் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை எடுத்து ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவரோட கெட்ட நேரத்துக்கு ஆட்டோ அங்கே பஞ்சர் ஆயிருதுங்க. இவருக்கு உடனே டென்ஷன் ஆயிருது. அடைச்சா இப்படி நடுக்க காட்டுக்குள்ளே வந்து மாட்டிட்டோமே, வீட்டுக்கும் போக முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க, யோசிச்சுட்டு இருக்க திடீர்னு ஆட்டோவோட கண்ணாடியில் பார்க்குறாரு. அந்த மரத்துக்கிட்ட நின்றுட்டு இருந்த மனுஷன் ஆட்டோவோட பின்னாடி இருக்கிற சீட்டில் உட்காந்துருக்கிறத பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. அப்பவுமே இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இவன் சரியான மனநலம் பாதிக்கப்பட்டவனா இருப்பான் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவனை, யோ ஆட்டோ ஆல்ரெடி பஞ்சராக இருக்குது, நீ ஏன் பிரச்சனை பண்ணுற, இங்கே உட்காந்துட்டு எந்திரிச்சு போ எந்திரிச்சு போன்னு சொல்லிட்டு அவனை ஆட்டோவை விட்டு விரட்டி விடுறாரு. திரும்பவும் அந்த ஆள் எந்திரிச்சு அந்த மரத்துக்கிட்ட போய் நிற்கிறத கவனிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவர் இந்த ஆட்டோவில் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தவர் திடீர்னு திரும்பவும் ஏதோ நினச்சி அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாங்கிறதுக்காக திரும்பி பார்க்குறாரு. அப்படி பார்த்தவருக்கு ஒரு பெரிய ஷாக்குங்க. அது என்ன அப்படின்னா, அவன் அந்த மரத்துக்கிட்ட இருந்து அந்த காரை நோக்கி டோரை திறந்து அந்த காருக்குள்ளே ஏறி உட்கார்றது இவர் பார்க்குறாரு. இவர் உடனே என்ன நினச்சிக்கிறாரு அப்படின்னா, நம்ம எப்படி இந்த மியூசிக் சிஸ்டத்தை தூக்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரி அவனும் வேற ஏதாவது திருடிட்டு போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறானோ அப்படின்னு நினச்சி அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக திரும்பியும் அந்த காரை நோக்கி போகிறாருங்க. அப்படி போனவர் அந்த காரோட டோரை திறந்து பார்க்கும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஏறின மனுஷனை காணோம். இவர் உடனே ஷாக் ஆயிடுறாரு. ஏன்னா இவர் நல்லாவே ஆட்டோலேருந்து பார்க்கும்போது அவன் அந்த காரோட ஃப்ரண்ட் சைடில் ஏறுறதை நல்லா கவனிக்கிறாருங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா அந்த ஆளை காணோமே அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்ப அந்த கண்ணாடியில் பார்க்குறாரு. திரும்ப அந்த காரோட பின்பகுதியில் இருக்கிற சீட்டில் உட்காந்துருக்கிறத பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. என்னடா அது ஒரே கண்ணம்பூச்சியாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்பவும் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த காரை விட்டு இறங்கி தான் ஆட்டோவுக்கு வந்துடுறாருங்க. சரி இப்படி மிட் நைட் ஆயிடுச்சு, ஆட்டோவை தனியாக விட்டுட்டும் போக முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்பவும் அங்கே மேலே பார்க்குறாரு. அவருக்கு என்ன ஒரு ஷாக்கு அப்படின்னா, அந்த காருக்கு மேலே புளிய மரத்தில் ஒரு தொங்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உருவத்தை கவனிக்கிறாருங்க. அப்போ தான் அவருக்கு புரிஞ்சிருக்குது, நம்ம இத்தனை நாளாக பார்த்தது ஒரு மனுஷன் கிடையாது, ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லி. ஸோ என்ன பண்ணுறது, இவர் கொஞ்சம் தைரியமான ஆள் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே சகிச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்குள்ளே போயிடுறாருங்க. ஸோ ஆன்மா எதுவுமே கோயிலுக்குள்ளே வராது அப்படிங்கிறதுனால அந்த தைரியத்தில் கோயிலுக்குள்ளே போய் தஞ்சம் வந்துடுறாரு. இப்போ அவருக்கு என்ன பயம் அப்படின்னா, ஆட்டோவை தனியாக விட்டுட்டும் போக முடியாது, இந்த கோயில் விட்டு வெளியில் போனால் இந்த ஆன்மா வேறு இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சரி யாராவது ஹெல்ப்புக்கு வராங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக அந்த கோயிலுக்குள்ளேயே இருக்கிறாரு. அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு டூ வீலர் சவுண்டு கேட்டு வெளியில் வராருங்க. அங்கே டூ வீலரில் ரெண்டு பசங்க வந்துட்டு இருக்காங்க. சரி அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா திடீர்னு நல்லா ஓட்டிட்டு வந்தவங்க சடனாக அந்த ரோட்டில் கீழே விழுந்துடுறாங்க. இவருடனே ஓடி போய் ஹெல்ப் பண்ணுறதுக்காக பார்க்கும்போது என்னப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லைண்ணா, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் வண்டி ஓட்டிட்டு வந்தோம், நடுவில் ரோட்டுக்கு நடுவில் ஏதோ பண்ணியா இல்லை என்னன்னு தெரியல, ஏதோ விலங்கான்னு தெரியல, சடனாக எங்கள் வண்டியில் மோதின மாதிரி தெரிஞ்சு, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ரத்த காயம் ஏற்படுது, இன்னொருத்தர் நல்லா சுதாரிச்சு எந்திரிச்சிடுறாரு. அப்போ இந்த ஆட்டோ டிரைவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தம்பி நான் அங்கே நிற்கிது பாரு, அது என்னோட ஆட்டோ தான், ஆட்டோவில் நான் தண்ணி வச்சிருப்பேன், நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த ரத்த காயம் ஏற்பட்டவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கூட வந்தவர் போய் ஆட்டோ கிட்ட நின்று ஏதோ பின் சீட்டில் இருக்கிற ஒருத்தர்ட்ட பார்த்து பேசுகிற மாதிரியா இவருக்கு தூரத்துலேருந்து பார்க்குறாரு.
உடனே இவர் அந்த தம்பிக்கிட்ட, தம்பி என்னப்பா பண்ணுற, இங்கே ஒருத்தன் அடிபட்டு கிடக்குறான், நீ அங்கே யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க, சீக்கிரம் தண்ணியை கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த தண்ணியை கொண்டு வந்தவர், இல்லைண்ணே அவங்க ஆட்டோவில் ஒருத்தர் உட்காந்துருக்கார்ல அவர்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு இவர் திரும்பவும் ஷாக் ஆயிடுறாரு. ஆட்டோவில் உட்காந்துருக்காரா தம்பி, அந்த ஆட்டோ என்னோடது, நான் மட்டும்தான் தனியாக வந்தேன், நீ யாருக்கிட்ட பேசின அப்படின்னு கேட்டதுமே, தெரியலண்ணே உள்ள ஒருத்தர் உட்காந்துருந்தாரு, நான் உங்க கூட தான் வந்தவர் நினச்சி தான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு இவருக்கு திரும்பவும் புரிஞ்சிருச்சு. அந்த ஆத்மா இன்னுமே அங்கே தான் சுற்றிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை பற்றியெல்லாம் இவங்க கிட்ட சொன்னால் இவங்க பயந்துருவாங்க அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு தண்ணியை கொடுத்து அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டுட்டு இவர் திரும்பவும் அந்த ஆட்டோ போய் பார்க்கறதுக்கு தைரியம் இல்லாமல் அந்த கோயிலுக்குள்ளேயே போயிடுறாரு. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே அந்த கோயிலே சுற்றிட்டு இருந்து நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு விடிஞ்சதுக்கப்புறம் ஆள் நடமாட்டம் எல்லாம் அதிகமானதுக்கப்புறம் வெளியில் வந்து ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்டு அவரோட டூ வீலரில் ஊருக்குள்ளே போய் எப்படியாவது மெக்கானிக்கை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு தன்னோட நம்பரை கொடுத்து அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த மெக்கானிக்கு வந்து அந்த ஆட்டோவை ரெடி பண்ணிவிட்டு அவர் அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு பகலில் தான் தன்னோட வீட்டுக்கே போகிறாரு. அதுக்கு அடுத்த நாள் ஆட்டோலாம் ரெடி பண்ணிட்டு வீட்டுக்கு போனவர் நடந்ததை பற்றி எதுவுமே மனைவி கிட்ட சொன்னால் பயந்துருவாங்க அப்படிங்கிறதுனால எதையுமே சொல்லாமல் அவர் தன்னோட மியூசிக் சிஸ்டத்தை கொண்டு போய் தன்னோட ரூமில் வச்சுட்டு ரெகுலராக எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்காரு. அவர் அப்போ கூட என்ன நினச்சிக்கிறாரு அப்படின்னா, அது ஏதோ ஒரு ஆன்மா அப்படின்னு நினைக்கிறாரே தவிர தான் அந்த மியூசிக் சிஸ்டத்தை எடுத்ததுனால தான் இந்த விளைவெல்லாம் ஏற்படுது அப்படிங்கிறது அப்போ அவருக்கு தெரியாது. ஸோ இந்த மியூசிக் சிஸ்டத்தை வீட்டில் வச்சதுக்கப்புறம் அவருக்கு என்னென்னலாம் விளைவு ஏற்படும் அப்படிங்கிறது அப்போதைக்கு அவருக்கு தெரியாததுனால அவர் தைரியமாக தன்னோட எல்லா வேலையையும் முடிக்கிறாரு. ஸோ எப்போ அந்த மியூசிக் சிஸ்டம் அந்த வீட்டுக்குள்ளே வந்துச்சோ அதுக்கப்புறம் என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அட பாவி, என்னடா சினிமாவில் ஏதோ பெருசாக இன்டர்மிஷன் விடுற மாதிரி பண்ணுறியே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இல்லைங்க, எனக்கு இந்த பேய் வீடியோ பற்றி சொல்கிறதெல்லாம் ரொம்ப புதுசு. அதனால் எந்த அளவுக்கு இதுக்கு ரெஸ்பான்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோவை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு பார்ட்டாக ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. ஸோ பேய் கதைகள் பிடிச்சவங்க யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா என்னோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணி அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீதி கதையை பார்க்கலாம்.